அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் ஒரு முக்கியமான கோயில் பற்றி பார்க்கலாம். இந்த கோயில் பேர் ஸ்ரீ வைகுண்டராஜ பெருமாள் கோயில். இந்த கோயிலுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, திரு பரமேஸ்வர விண்ணகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயில் வந்து 108 திவ்ய தேசங்களில் ஒரு முக்கியமான திவ்ய தேசமாகும். இந்த கோயிலை வந்து பல்லவர் காலத்தில் பல்லவ அரசர் நந்திவர்ம பல்லவர் அப்படின்றவரால் கட்டப்பட்டது அப்படின்னு நம்பப்படுது. இந்த கோயிலோட பழமை பார்த்திங்கன்னா சுமார் 1300 ஆண்டுகள் பழமையாக இருக்கும்னு நம்பப்படுது. இந்த கோயில் காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் நகரத்துக்குள்ளேயே அமைஞ்சிருக்கு. காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து நடந்து போகிற தொலைவில் தான் இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலோட ஆர்கிடெக்சர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த கோயிலை முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா மணற்கற்கள் அப்படின்ற கற்களால் வகை கொண்ட கற்களால் கட்டப்பட்டிருக்குங்க. மேலும் இந்த கோயிலோட உள்கட்டுமானம் வந்து பார்த்திங்கன்னா கிரானைட்டில் இருக்குது. இந்த கோயில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் அப்படின்னு நம்பப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. நன்றி, வணக்கம்.